Anura அரசை விமர்சிப்பவர்களுக்கு அச்சுறுத்தல், சஜித் குற்றச்சாட்டு. மகிந்தவின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சித்த anura அரசின் அமைச்சர் விரட்டியடிப்பு. கொழும்பில் அதிகாலையில் ஏற்பட்ட விபத்து, தீக்கிரையான கார். நாடாளுமன்றத்துக்குள் நுழைய ரணிலுக்கு அழைப்பு. இலங்கையை வந்தடைந்த போர்க்கப்பல். ஆஸ்திரேலியாவில் வீடு வாங்க தடை, வெளியான அதிர்ச்சி தகவல். இந்திய தலைநகரை உலுக்கிய நிலநடுக்கம், வீதிகளில் தஞ்சமடைந்த பொதுமக்கள். உக்ரைன் அனல் மின் நிலையம் மீது தாக்குதல் நடத்திய ரஷ்யா. டொரண்டோவில் இடம்பெற்ற தீ விபத்தில் பன்னிரண்டு பேர் காயம். வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத anura அரசாங்கம் தம்மை விமர்சிக்கும் மக்களை அச்சுறுத்தி அவர்களது வாய்களை மூட செய்வதற்கு தமது பிரதேச மட்ட பிரதிநிதிகளை களமிறக்கியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். களனி பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் எவ்வாறான பொய்களை எல்லாம் கூற முடியுமோ அதனையெல்லாம் கூறி மக்களை ஏமாற்றியுள்ளது. மாத்தளை மாவட்டத்தின் ஜடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் தமது கருத்துக்களை முகநூல் ஊடாக வெளிப்படுத்திய போது அரசாங்கத்தையும் ஜேவிபியையும் சேர்ந்த ஒருவர் அவரின் வீட்டுக்கு சென்று அரசாங்கத்தை விமர்சிப்பதை நிறுத்துமாறு அழுத்தம் கொடுக்கிறார். சொன்னதை செய்ய முடியாமல் அரசாங்கத்தை விமர்சிக்கும் தரப்பினரை அச்சுறுத்துகிறார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத வேளையில் பேச்சு சுதந்திரத்தை மறுக்கும் வகையில் வீடு வீடாக செல்லும் வேலை திட்டத்தை அரசாங்கம் தற்போது முன்னெடுத்து வருகின்றது. அரசியல் அமைப்பு பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தையும் தாம் விரும்பும் அரசியல் கருத்தை கொண்டிருப்பதற்கான சுதந்திரத்தையும் வழங்குகிறது. இது இந்த நாட்டில் காணப்படும் அடிப்படை உரிமையாகும். அந்த அரசாங்கம் இதையும் மீறி நடந்து வருகிறது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக சமூக ஊடகங்களில் பதிவிட்ட பதிவுகளை நீக்குமாறு ஜடவத்தை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் தமக்கு அழுத்தம் கொடுத்ததாக கூறி இளைஞர் ஒருவர் ஜடவத்தை காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதன்படி இன்று இரு தரப்பினரையும் காவல் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அந்த நபரின் வீட்டுக்கு வந்தபோது அங்கிருந்த ஒருவர் இந்த சம்பவத்தை தனது தொலைபேசியில் பதிவு செய்திருந்த நிலையில் குறித்த காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரகசியமாக சென்று வருவதாக கூறப்படும் தியான மையம் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. கம்பகா பகுதியில் உள்ள தியான மையத்துக்கு பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளார். எனினும் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவை உள்ளே அனுமதிக்கவில்லை.
உள்ளூர்வாசிகள் குழுவிடம் இருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்தார். கம்பகாவின் யகோடா பகுதியில் இந்த தியான நிலையம் அமைந்துள்ள நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பிரதியமைச்சர் ஈடுபட்டுள்ளார். மஹிந்த தரப்பின் செயற்பாடு குறித்து அந்த பகுதி மக்கள் ஆளும் தரப்புக்கு முறைப்பாடு செய்த நிலையில் அது குறித்து ஆராய நோக்கும் பிரதி அமைச்சர் அங்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மஹிந்த தரப்பினால் அவரை உள்ளுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பாமன்கடை பகுதியில் வைத்து கார் ஒன்று மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து கொகவல நோக்கி பயணித்த போதே இந்த கார் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை விபத்து ஏற்பட்ட பின்னர் கார் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. எதிரணிகளை வழிநடத்துவதற்காக நாடாளுமன்றம் வருமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிரணி உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே மேற்படி கோரிக்கை ரணிலிடம் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்றம் வருவதற்குரிய திட்டம் தன்னிடம் இல்லை என்றும் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் அரசியல் பயணம் தொடரும் என்றும் ரணில் அறிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் வருவதாக இருந்தால் தேசிய பட்டியல் எம்பி பதவியை துறப்பதற்கு தயார் என ரவி கருணாநாயக்க மற்றும் பைசர் முஸ்தபா ஆகியோர் அறிவித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசிய கடற்படைக்கு சொந்தமான கிரீபெங் டோமோ முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற போர்க்கப்பல் இலங்கையை வந்தடைந்துள்ளது. இந்த போர்க்கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்திற்கு சிநேகபூர்வ விஜயத்திற்காக வந்தடைந்தது. குறித்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு ஏற்ப வரவேற்றுள்ளனர். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த குறித்த போர்க்கப்பல் தொன்னூற்றி ஐந்து மீட்டர் நீளம் கொண்டது. இந்த போர்க்கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் கொழும்பில் உள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட திட்டமிட்டிருந்தது. மேலும் நட்பு ரீதியான விஜயத்தின் பின்னர் குறித்த கப்பல் இன்று இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் வெளிநாட்டவர் வீடு வாங்குவதற்கு இரண்டு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள வீடுகளை எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் திகதி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் முப்பத்தோராம் திகதி வரை வெளிநாட்டவர் வாங்க முடியாது என்று ஆஸ்திரேலிய நிதியமைச்சர் ஜிம் சாம்ரஸ் அறிவித்துள்ளார். இந்த இரண்டு ஆண்டு தடை மேலும் நீடிக்கப்படுமா என்பது பின்னர் ஆய்வு செய்து அறிவிக்கப்படும் என சாம்ரஸ் அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் வீட்டுடைமை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக கடந்த ஆண்டு உருவெடுத்துள்ளது. எதிர்வரும் மே மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுத் தேர்தலில் அது ஒரு முக்கிய விவகாரமாக பார்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையிலேயே போதுமான வீடுகள் இல்லை என்ற நெருக்கடியை சமாளிக்க ஆஸ்திரேலிய அரசாங்கம் அந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தடையின் மூலம் ஆண்டுக்கு கூடுதலாக ஆயிரத்தி எண்ணூறு வீடுகள் உள்நாட்டு மக்களுக்காக ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தலைநகர் டெல்லியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை நில அதிர்வுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது. ரிக்டர் அளவுகோலில் நான்கு ஆக பதிவான இந்த நிலநடுக்கம் இன்று திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து முப்பத்தி ஆறு மணியளவில் ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. டெல்லி, நொய்டா, குருகிராம் மற்றும் காஜியாபாத் ஆகிய இடங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு தசம் ஐந்து ஒன்பது வடக்கு அட்சரேகையிலும் எழுபத்தி ஏழு தசம் ஒன்று ஆறு கிழக்கு தீர்த்த ரேகையிலும் அமைந்திருந்ததாக நில அதிர்வுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது.
நிலநடுக்கம் தொடர்பில் கருத்து தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, டெல்லி மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. அனைவரும் அமைதியாக இருக்கவும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றவும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் பின் விளைவுகளுக்காக எச்சரிக்கையாக இருங்கள். நிலைமையை அதிகாரிகள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள் என தெரிவித்துள்ளார். டெல்லியில் கட்டடங்கள், வீடுகள் குலுங்கியதால் பொதுமக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த மாதம் நேபாளத்தில் ஏற்பட்ட ஏழு தசம் ஒன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தின் அதிர்வு டெல்லி, என்சிஆர் மற்றும் பல வட இந்திய பகுதிகளில் உணரப்பட்டது. எவ்வாறாயினும் எந்தவொரு சொத்துக்களுக்கும் அங்கு சேதம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு உக்ரைனில் உள்ள ஒரு அனல் மின் நிலையத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக ரஷ்யா உக்ரைன் போர் நடைபெற்று வருகிறது. போர் தொடங்கிய போது ரஷ்யா உக்ரைனின் கிழக்கு பகுதிகளில் உள்ள பல இடங்களை கைப்பற்றியது. தற்போது இரு நாடுகளும் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், மின்சார உற்பத்தி நிலையங்கள் போன்றவற்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் தெற்கு உக்ரைனில் உள்ள ஒரு அனல் மின் நிலையத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ரஷ்யா நூற்றி நாற்பத்தி மூன்று ட்ரோன்களை ஏவியதாகவும் அதில் தொன்னூற்றி ஐந்து ட்ரோன்களை உக்ரைன் ராணுவம் சுட்டு வீழ்த்தியது என்றும் நாற்பத்தி ஆறு ட்ரோன்கள் இலக்கை அடையவில்லை என்றும் உக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. டொரண்டோவில் இடம்பெற்ற தீ விபத்தில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தீ விபத்தில் மேலும் பலர் இடம்பெயர நேரிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ ரவுண்டன் பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி கட்டடம் ஒன்றில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த கட்டிடத்தின் ஆறாம் மாடியில் தீ விபத்து பதிவானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்துக்கான காரணங்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. தீ விபத்து தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.